தனுஷ் டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட வீடியோ அத மறுபடியும் குத்தி கொளறி இருக்கீங்க சுசித்ரா பத்தின ஃபர்ஸ்ட் 10 மினிட்ஸும் என்ன பத்தி பேசிட்டீங்க உங்களுக்கு ஞாபகம் இல்லையா சரி உங்களுக்கு அனுப்புறேன் அத நீங்க வந்து சுசித்ராங்கிறவங்க முழு பைத்தியம் அவங்க வந்து ட்ரக் அடிக்ட் அவங்க வந்து ஹோட்டல்ல போய் கத்து கத்துன்னு கத்துவாங்க கார்த்திக் குமார் பாமா அவர் தான் ஒரு நிமிஷம் பேச விடுங்க கார்த்திக் குமார் பாமா அவர் தான் காப்பாத்தினாரு அவருக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தாங்க இருந்தாலும் அவங்க முழு பைத்தியம் ஆயிட்டாங்க யார் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்க ஒரு மாதிரி ஹிண்ட் பண்ணி எல்லாம் சொல்லிருக்கீங்களே அதுக்கு உங்களுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா

நீங்க பிராயசுதம் பண்ணோம்னா பப்ளிக்கா அப்பாலஜி போட்டு வீடியோ போடுங்க நான் எதுக்கு உங்கள்கிட்ட பேசணும் நான் எந்த கருத்தும் நான் வெளிப்படுற ஐ டோன்ட் டு ப்ரூவ் எனி திங் தட் யூ ஆர் டாக்கிங் பேஸ்லெஸ் திங்ஸ் உங்கள்ட்ட ஆதாரமும் இல்ல எவிடென்ஸும் இல்ல ஒரு நியூஸ் பேப்பர் ஆர்டிக்கல் வச்சு நீங்க கண்ணா அப்படின்னா ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு போடுறீங்க என்னவா இருந்தாலும் சரி உங்க வாயால் தானே வந்துச்சு

இருக்குல்ல குழந்தை குட்டி அப்ப அவங்களை பத்தி இப்படி யாராவது இல்ல நீங்க பயங்கர இன்னசென்ட் மாதிரி எல்லாம் பேசாதீங்க இந்த பேட்டிய நாங்க நாலஞ்சு தடவை பாத்துட்டுதான் உங்களுக்கு கால் பண்றோம் ஓகே இல்ல நீங்க ரொம்ப வெகுளி மாதிரி ஒன்னும் தெரியாத மாதிரி எல்லாம் பேசாதீங்க

எனக்கு உங்க காசு நீங்க எவ்ளோ வாங்குறீங்க எவ்ளோ குடுக்குறீங்க அத பத்தி எனக்கு ஒன்னும் தெரியல சார் அத நீங்க போலீஸ் சொல்லுங்க எனக்கு எந்த என் கருத்து என்னன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணனும் யூ ஷுட் அரெஸ்ட் ஃபார் ஆல் த டைம் டாக்கிங் நாண்சென்ஸ் அப்டிமேல் சினிமா ஆர்டிஸ்ட் you are a sexist journalist you are very very unscrupulous you do not do your research you only talk for people who pay you yes or no enga kaasu vaangringa avangaloda loudspeaker speaker avringa correct ah இந்த சுச்சித்ரா உங்ககிட்ட உங்க உங்களை என்ன பாவம் பண்ணிச்சு இந்த சுச்சித்ரா உங்க எதிர என்ன மோசம் பண்ணிச்சு அவ்வளவு சந்தோஷமா கீழ்ச்சி எறியறீங்களே ஒரு பொண்ண இல்ல இல்ல சீரியஸா கேக்குறேன் நான் சுச்சித்ராவே கேக்குறேன் ஒரு பொண்ண அவ்வளவு ஆபாசமா நாக்குல நரம்பே இல்லாம வாய்க்கு சாம போய் சொல்லி அசிங்க அசிங்கமா டிஃபைன் பண்றீங்களே நான் உங்க கேள்விக்கு எதுக்கு பதில் சொல்லணும் இல்ல நான் ஏன் உங்க கேள்விக்கு பதில் சொல்லணும் நீங்க ஏன் கேள்விக்கு பதில் சொல்லுங்க நான் உங்களை பத்தி யூடியூப்ல